இந்திய கடலுக்குள் மீன் பிடிக்கிற உரிமை எனக்கு இல்லையா? நான் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையா? இந்த கேள்வியை எழுப்புகிற ஒவ்வொருவனும் தமிழன், தமிழ் தேசியம். பேராசைப்பட்டு எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்கிறார்கள். இவன் திராவிடன். புரிஞ்சிருச்சா? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இவன் இந்தியன். கச்சத்தீவை கொடுக்கும் போது பதவிக்காக கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்து விட்டு வருகிற ஒவ்வொரு தேர்தலிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம். இவன் திராவிடன். கச்சத்தீவை திருப்பி எடு, முடியாது, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு. இவன் தமிழ் தேசியம். விளங்கிருச்சா? விளங்கிருச்சா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? ஐயோ தமிழ் தமிழ் என்று பழமைவாதம் பேசிக்கொண்டு சாகிறீர்கள். தமிழ் சனியன், அதை விட்டு ஒழியுங்கள். தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் நீ தமிழ் என்னது, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாயக்கில்லை. இது திராவிடம். தமிழ் எங்களுக்கு வேலை அல்ல, தமிழ் எங்களுக்கு சோறு அல்ல, தமிழ் எங்களுக்கு உயிர், தமிழ் எங்கள் முகம், தமிழ் எங்கள் முகவரி, தமிழ் எங்கள் அடையாளம், தமிழ் எங்கள் இலக்கியம், தமிழ் எங்கள் கலை, தமிழ் எங்கள் பண்பாடு, தமிழ் எங்கள் வழிபாடு, தமிழ் எங்கள் அறிவியல், தமிழ் எங்கள் அரசியல், தமிழ்தான் எல்லாம். தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் தானடா எல்லாம் என்று பேசுவது தமிழ் தேசியம். இலவசம் கொடுத்து என் மக்களின் வாக்கை பறிப்பது, இலவசம் வளர்ச்சி வளர்ச்சி என்று பேசுவது ஒரு அடிப்படை தேவை. மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, ஒரு மடிக்கணினி, மிதிவண்டி, மாவரைக்கிற எந்திரம், இவையெல்லாம் ஒரு குடும்பத்திற்கு வீட்டிற்கு அடிப்படை தேவை. அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் 60 ஆண்டுகளாக ஆண்டு என் அன்னை தமிழினத்தை இருத்தி வைத்திருப்பது திராவிடம். இலவசத்திற்கு கையேந்தாது தனக்கான தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்கிற ஒரு தன்மானமிக்க தற்சார்பு வாழ்க்கைக்கு தமிழின மக்களை உயர்த்துவது தமிழ் தேசியம். எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இதையே பேசிக்கலாம் 4 மணி நேரத்துக்கு, அதை பேசுவோம். தம்பி இமான் சொன்ன மாதிரி இந்த ஆளு என்னடா ஓட்டே கேட்க மாட்டாங்கன்னு கேட்டா மட்டும் போட்டுற போறியா என்ன? நான் கேட்டனே. மதிப்புமிக்க உரிமையை 1500க்கு விற்கிற முறை இருக்கிற வரை இந்த நாடு மக்களும் வாழ்வதென்பது சாத்தியமே இல்லை. ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகள் தொடுத்திருப்பது கடுமையான போர். கை கொடுத்து நிற்க வேண்டியது ஒவ்வொரு தன்மானமிக்க தமிழனின் கடமை. எங்கள் பாட்டன் மருதிருவர்கள் வெள்ளையனை எதிர்த்து போர் புரிவது என் உடன் பிறந்தார்களே. வரலாற்றை அறியுங்கள். வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெறாது. 8 நாட்கள், 8 நாட்கள் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட மராட்டிய மன்னன் சிவாஜி, வீர சிவாஜி என்று இந்த நாட்டால் போற்றப்படுகிறான். 8 மாதங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நின்று வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட மான மறவர்கள் நம்முடைய பாட்டன்கள் மருது இருவர்கள். படையிலே அவன் கிளப்பி படையை நாடு கூட்டி வருகிற போது, ஒவ்வொரு கிராமத்தையும் சிற்றூர்களையும் கடந்து போகிற போது அந்த வீர மறவர்களோடு உழைக்கும் வேளாண்குடி மக்கள் வெட்டர்வாள், வேல்கம்பு, வீச்சர்வாளை தூக்கி கொண்டு படையில இணைந்து படையை வலிமைப்படுத்தினார். காரணம், அவன் விட்ட ஒரே அறைகூவல், எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோடு வாடா என்று அழைத்தான். அதேதான் அவன் பேரன் இந்த நிலத்தில் அழைக்கிறேன். எவன் மான தமிழச்சி மாறிலே பால் குடித்தவன் இருக்கிறாயோ, தன்மானம் இனமானம் கொண்ட, தன்மானம் இனமானம் கொண்ட தமிழ் பிள்ளை எவன் இருக்கிறாயோ அவனெல்லாம் என்னோடு வா, என்னோடு வா. எண்ணற்ற முன்னோர்கள் உன் முன்னவர்கள் வழிகாட்டி வைத்திருக்கிறார்கள். அவன் போட்டு வைத்த வரலாற்று தடம் நமக்கு இருக்கிறது. தம்பி, படிப்பறிவை விடவும் மேலானது பட்டறிவு. நம் முன்னோர்கள் பட்ட அறிவு நமக்கு பாடமாக, வரலாற்று தடமாக, சுவடாக. கடைசிக்கு இந்த படமா இருக்கான் பாரு நம்ம அப்ப, இந்த மண்ணை காக்க மேல் சட்டை கூட இல்லாது போராடி செத்தான். இவன் ஏன் எனக்கு பெரிய தகப்பன்? ஏன் என்னை பெற்றவன் என் அப்பன், என் மண்ணை பெற்றவன் நம்மாழ்வார் என்றவன், அதனால் அவன் எனக்கு பெரிய தகப்பன்.
நின்னுதான் பாரு. கருணாநிதியோட நின்ட்ட, அவர் மகனோட நின்ட்ட, இப்ப அவர் பேரனோட நிக்கிற, இந்த பக்கம் எல்லாரோட நின்னு பாட்டா, என்ன ஒண்ணு நின்னுட்டா. ஒரே ஒரு தடவை தான் உன் மகனோட நின்னுதான் பாரு, நின்னுதான் பாரு. யாராருக்கோ போட்ட ஒரு தடவை அந்த ஓட்டை இந்த பிள்ளைகளுக்கு தான் போட்டுத்தான் பாரு. இதை விடவாடா இந்த நாடு கேடு கட்டு கேவலம் கட்டு போயிட போதும். எங்க கிட்ட கொடுத்த என் வீட்டை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? என் நாட்டை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? தம்பி, எத்தனை பேரும் வரலாம் இந்த கூட்டத்துல. என் தாய்கிட்ட போய் கேளு, உனக்கு பேசுனானா உன் மகன் உன்னை வந்து பார்த்தானா அவனுக்கு நான் மட்டுமா அம்மா, உலகம் பூரா அம்மா. அவன் என்னைய பார்க்க எங்க நேரம் கிடக்குன்னு போந்தாருக்கா போ சொல்லுவா, போய் கேளு. எத்தனை கோடி சொந்தங்கள் இருந்தாலும், எத்தனை கோடி சொந்தங்கள் இருந்தாலும் என் தாயை என் உடன் பிறந்தார் எல்லோரும் அம்மா அம்மாவென்று அழைக்கலாம். ஆனால் என் அளவுக்கு என் பெற்ற தாயை நேசிக்க எந்த மகனும் இருக்க முடியாது. எவன் வேணாலும் வரலாம், எத்தனை திராவிடனும் அதிகாரத்தில் இருந்து ஆளலாம். ஆனால் என் தாய் மண்ணை என் அளவிற்கு எவனும் காதலிக்க முடியாது, நேசிக்க முடியாது. திராவிடம் என்ன செய்யும்டா? தமிழ் தேசியம் என்ன செய்யும்டா? தமிழை அழித்தால் தானடா திராவிட அதிகாரத்தில் இருக்க முடியும். ஏன் நீ பெரியார் மேல இவ்வளவு திடீர்னு கோபம் வன்மம் கேட்கிறான்? அவருக்கு 60 ஆண்டுகளா ஏனடா என் மொழி மீதும் என் இனத்தின் மீதும் வன்மம்? ஏன்? பெரிய கோட்பாடு கொள்கையெல்லாம் நாங்க வகுத்துக்கல. போகாத, நீண்ட வரலாறுக்கெல்லாம் போகாத. இங்க பாரு, நான் சொல்றேன் ஒண்ணு ஒன்னா சொல்றேன் பாரு. தமிழ் சனியன் விட்டு ஒழியுங்கள். என் தாய்மொழி தமிழை சனியன் விட்டு ஒழியுங்கள் என்று சொன்ன சனியனை ஒழிக்கணும். இதான்டா, இவ்வளவுதான்டா. That's all இவரான. இதை ரொம்ப ரொம்பலாம் கொள்கை கேட்டுக்கிறாரு. இவ்வளவுதான். இந்த தமிழ் தேசிய பிள்ளைகள் இங்க கூடியிருக்கான்ல, இந்த மரத்தை பார்க்கிறான். மரம் மரம், மண்ணின் வரம், மண்ணின் வரம், மரம் மூச்சு காற்று, ஆக்சிஜன், உயிர் காற்று. மரம் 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 மரம், மழை மழை, நீரின்றி அமையாத உலகு. எப்படி விசும்பின் துளி விழி நல்லால் பசும்புல் தலை காண்பது அரிது. வள்ளுவ பெருமான் நீரின்றி அமையாத உலகுன்ட்டான். ஒண்ணு இல்லடா, நீர் இல்லாமட்டான். மரம், பறவை பட்சிகளின் கூடு, பறவை விதை பரப்பும் தூதுவர்கள். பறவை இல்லை என்றால் காடு இல்லை, காடு இல்லை என்றால் நாடு இல்லை. இது யாரு? தமிழ் தேசியர்கள். மரம் மரம்.
திராவிடம் மரம் மரம், காசு பணம் துட்டு வெட்டு திராவிடம்.